ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் எல்லாமே சொதப்பலாயிருச்சு. நான் 5 மணிக்கு எந்திரிக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். சாப்பாடு வச்சுருக்கேன்னா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எப்படி சாம்பார் வச்சுருக்கேன் பார்த்திங்கன்னா, பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்படி வச்சுருக்கேன்னு சொல்கிறேன் வாங்க. சாம்பார் வந்து மேரக்காய் போட்டு வச்சேன். உண்மையிலே இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் ஸ்டார்டிங்லேருந்தே சாம்பார் வந்து ஒரே மாதிரி வைக்கக்கூடாது, மாற்றி மாற்றி வைக்கணும். அதனால தான் காய் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக போட்டு பாதி பாசிப்பருப்பு, காவாசி மட்டும் துவரம் பருப்பு போட்டு ரேஷன் பருப்பு போட்டு வச்சேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த நாட்டு அவரைக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நாட்டு அவரைக்காய் பொரியல். லைட்டாக மட்டும் தேங்காய் போட்டிருக்கேன், ரொம்ப தேங்காய் போடல. செம்மையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், வீட்டில் வேலையை காமிக்கிறேன் பாருங்கள். பாத்திரம் ஃபுல்லாக கழுவிட்டேன். என் பொண்ணு மட்டும் சாப்பிட்டு அந்த தட்டை போட்டிருக்கா, கழுவி வச்சுருவா. அடுப்பு எல்லாமே கழுவிட்டேன். மாவாட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த ஒரு வேலை தான் ஓடிருக்கு. மற்ற வேலையெல்லாம் வந்து துவைக்கணும், எல்லாம் செய்யணும். கொஞ்சம் பழைய சாப்பாடு இருக்குது, அதை நான் வந்து மத்தியானம் குடிச்சிக்கலான்னு வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ளே காலையில் வேலையெல்லாம் இப்படி முடிச்சிட்டேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.